Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல pronouns அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ pronoun என்னென்ன pronoun அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சில சென்டென்ஸ் spoken englishல என்னென்ன தெரியாது, சின்ன சின்ன வேர்ட்ஸ், ஸ்டார்டிங் வேர்ட்ஸ் தான் pronoun தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரொனவுனுக்கெல்லாம் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மீனிங் தெரிஞ்சாதான் ஒரு சென்டென்ஸே நம்ம மேக் பண்ண முடியும். அதனால தான் நான் இன்னைக்கு pronoun உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒன் I, நான். வி, நாங்கள். யூ, நீ. நீர், நீங்கள். எல்லாத்துக்குமே நம்ம யூன்னு தான் சொல்லுவோம். அதாவது மரியாதையா நம்ம நீர் அப்படின்னு சொன்னாலும், அதாவது நீங்க நீர் வாரும் அப்படின்லாம் நம்ம ஒருத்தவங்கள மரியாதையா சொல்லுவோம் பாத்தீங்களா, அப்படி சொல்றதா இருந்தாலும் யூன்னு தான் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. நீங்க வாங்க போங்கன்னு சொல்லணும்னாலும் யூன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா. ஹி அவன், ஷி அவள், இட் அது, தே அவர்கள் இல்லைன்னா அவைகள், மீ என்னை, மை என்னுடைய, மைன் எங்க என்னுடையது, அஸ் எங்களை, ஆர் ஓ you are R எங்களுடைய இல்லைன்னா நம்முடைய, ஆர்ஸ் ஓ you are S hours எங்களுடையது, யார் Y O you are யார் உன்னுடைய இல்லைன்னா உங்களுடைய, யாஸ் Y O U R S yours அப்படின்னா உன்னுடையது இல்லைன்னா உங்களுடையது, ஹிம் அவனை, ஹிஸ் அவனுடைய இல்லைன்னா அவனுடையது, ஹர் அவளுடைய இல்லைன்னா அவளை, ஹர்ஸ் அவளுடையது, இட்ஸ் அதனுடையது இல்லைன்னா அதனுடையது, அதனுடைய இல்லைன்னா அதனுடையது, தேர் அவர்களுடைய, தேர்ஸ் அவர்களுடையது, தெம் அவர்களை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல நீங்க என்னென்ன லேர்ன் பண்ணீங்கன்னு பாத்தீங்கல்ல. ஸோ அவளுடைய, அவர்களுடைய, அவளுடையது, இது மாதிரி வீடியோ, இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம், இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அப்படின்றத பத்தி இன்னைக்கு வீடியோல கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதுதான் ரொம்ப பேசிக்கான இங்கிலீஷ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ Jesy இங்கிலீஷ் கிராமர் சேனல், அதில் கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு கண்டிப்பா இங்கிலீஷ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அந்த இங்கிலீஷ்ல கிராமர்னு ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட் பத்தி தான் நான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு சேனல் JSJ JESY எஜுகேஷன், அதுல essay writing, letter writing, Tamil கட்டுரை இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.